ஆஸ்திரேலியா உலகுக்கு முன்மாதிரியான ஒரு நடவடிக்கை ஒன்றை எடுத்திருக்கிறது. அது என்ன என்றதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போகின்றோம். என்னதான் விஞ்ஞான வளர்ச்சி விருத்தி மனித சமுதாயத்துக்கு பல்வேறு நன்மைகளை செய்தாலும் அதன் இன்னொரு பக்கம் யாரும் உடனே அறிந்துவிட முடியாத ஒரு இருட்டு பக்கமாகவே இருந்து வருகிறது. அதிலும் இந்த சமூக வலைத்தளங்களினுடைய வளர்ச்சி பெருக்கம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நன்மைகள் பலவற்றை தந்தாலும் அதன் மறுபக்கத்தில் புற்றுநோய் கிருமியை போல நமக்கு தெரியாமலே நம்மை அழித்துக் கொண்டிருக்கும் கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வளர்ந்து வரும் இளம் சமுதாயத்தை சீரழிக்கும் மிகப்பெரிய ஆபத்தாக சமூக ஊடகங்கள் மாறி வருவது கவனிக்கத்தக்கது. இந்த ஆபத்து எல்லாவற்றையும் முன்கூட்டியே அறிந்து கொண்ட ஆஸ்திரேலியா இளம் சமூகத்தை அவற்றிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கிலே முன்மாதிரியான ஒரு சட்டம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறது. அதுதான் பதினாறு வயதுக்கு குறைவான சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடுப்பதற்கான சட்டம். சிறுவர்கள் சீரழிவதை தடுக்கும் வகையிலான இந்த சட்டத்தை உலகிலேயே ஆஸ்திரேலியா தான் இயற்றியிருப்பதாக அந்த நாட்டினுடைய பிரதமரை அறிவித்திருக்கிறார். இந்த சட்டத்தை ஏன் ஆஸ்திரேலியா மிகவும் அவசரமாக கொண்டு வருகிறது என்றால் அங்கு மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வுதான் எல்லாத்துக்கும் காரணம். சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பிலே சமூக வலைதளங்களை பாவிக்கின்ற சிறுவர்களின் எண்ணிக்கை அபாயகரமாக அதிகரித்திருந்தது. இது சிறுவர்கள் மீதான வன்முறைகள், பாலியல் குற்றங்களையும் அதிகரித்து விட்டிருந்தன. இதனாலதான் இப்படியான சட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டிய தேவை ஏற்பட்டிருப்பதாக ஆஸ்திரேலியா பிரதமரை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகிவிட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பரில் இது முழு அளவிலே நடைமுறைக்கு வருகிறது. இந்த வீடியோ பார்க்கிற உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சமூக வலைதளங்களை ஆரம்பிக்கும் போது எப்படி அவர்கள் வயதை சரிபார்க்க போகிறார்கள் என்று. அதற்குத்தான் பயோமெட்ரிக் உள்ளிட்ட அரச தரவுகளை கொண்டு வயதை சரிபார்க்க போகின்றார்களாம். இது போன்ற சட்டங்கள் ஆஸ்திரேலியாவில் மட்டுமல்ல, எங்கள் நாட்டிலும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அதே போல ஏனைய நாடுகளிலும் இது போன்ற சட்டங்கள் வந்தால் நிச்சயமாக இந்த சிறுவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் லைக் நிச்சயமாக அடுத்தடுத்த வீடியோக்களை செய்யறதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு வழங்கும்.